வணக்கம், இது Kalaignar தொலைக்காட்சி வழங்கும் செல்லக்குட்டி. நான் தான் உங்க Imman annachi. இன்னைக்கு ஒரு அஞ்சு விஐபிகள் வந்திருக்காங்க. அஞ்சு விஐபிகள் அஞ்சு ஐந்து வேலைகள்ல இருந்து வந்திருக்காங்க. இதுல என்னென்ன வேலை யார் பார்க்கான்றதை இப்ப நம்ம போய் கேட்டாதான் தெரியும். வணக்கம்.
இன்னும் வயிறு பெருசா இருக்கு, நிறைய ஆயில் சாப்பிட்றீங்களா?
என்னடா? ஆமாடா, என்ன இப்ப ஆயில் ஆயில் சாப்பிட்டா வயிறு வருமா?
ஆமா, எங்க அப்பா சொல்லியிருக்காரு.
ஆமா தம்பி, நீங்க எந்த ஜிம்முக்கு போறீங்க?
ஆ?
இல்லடா, எனக்கு இருக்கிறது தொப்பைன்னா உனக்கு இருக்கிறது என்னன்னு கேட்டேன்டா. ஐயோ, இதை கவனிக்காம விட்டு தொலைச்சு விட்டனே. ஆ, இருந்தாலும் தம்பி வந்து ஒரு
என் பிரெயின் பெருசு, ஆனா உங்ககிட்ட நான் ஏமாந்துருவேன்.
ஏமாந்துருவியோ?
ஆமா.
வாங்கிட்ட எவனாவது தப்ப முடியுமா ஐயா? எல்லாம் ஏமாந்தான் போகணும் அப்படின்றான். இப்போ வந்து நீங்க என்னெல்லாம் பயங்கரமா குக் பண்ணுவீங்க?
சுடுவாட்டர்.
Hot water.
ஆமா.
அதாவது யாருமே செய்ய முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையை தம்பி செஞ்சிட்டு இருக்காப்ல. உங்க அப்பா என்ன வேலை பார்க்காங்க?
டிராயிங் சில டைம் ஏதாவது பண்ணுவார்.
சரி,
ஆனால் விளையாடணும்னு சொன்னால் டேடி செம்ம உடம்பு தான் ஹீட் ஆகிடு, ஐயோ இவங்கிட்ட விளையாடக்கூடாதேன்னு சொல்லி, ஆ எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கா அப்புறம் வரேன்னு சொல்லிடுவார்.
வாங்க கொஞ்ச நேரம் போய் விளையாண்டுட்டு வருவோமே போய் அப்படின்னா, உங்ககிட்டலாம் கொஞ்ச நேரம் விளையாட முடியாப்பா. அவன் எனக்கு பாத்திரம் தேய்க்கிற வேலை, துணி தேய்க்கிற வேலை, ஏகப்பட்ட வீடு கிளீன் பண்ற வேலை எல்லாம் இருக்கு.
ஆனால் பொய் சொல்லுதான், எப்பவுமே ஃபோன் மட்டும்தான் பேசுவார். அவர் கேஎம் கே அவர் கடை வச்சிருக்காரு, கேஎம் செல் நைட்டி கடை.
அவன் யார் கூட பேசுறாருமா? நைட்டி கடையா?
ஆமாம்,
உங்க அப்பாவுக்கு யாரெல்லாம் ஃபோன் பண்றா?
எல்லாமே தான் ஃபோன் பண்ணுறாங்க.
எல்லாருமே வா. அந்த பிரியா ஆண்டி, தீபா ஆண்டி, ம்,
ஆ, மொக்க ஆண்டி மட்டும்தான் கால் பண்ணுறாங்க.
யாருமா?
மொக்க ஆண்டி.
அவ்வளோ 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 மொக்க ஆண்டியா இருக்கியா? ஒன்னாவது பாக்குற மாதிரி இருக்குன்னு பார்த்தா ஒன்றும் இல்லை. அம்மாட்ட கேளு, அப்பா ஏன் இப்படி ஒரே கடலையை அதிகமாக போட்டுக்கிட்டே இருக்க என்னன்னு கேளு.
சொல்லுமா, அதான் மைக் இருக்குல்ல, சொல்ல.
சொல்லுமா. ஆ அட எனக்கு அவர் தானங்க வைக்கப்படணும், நீங்க வைக்கப்பட்டு இருக்கீங்க.
டேடி தானே ஃபோன் பேசுறாரு எல்லா ஆன்ட்டி கிட்ட, டேடி கிட்ட தான் கேட்கணும்.
நீங்களாச்சும் சொல்லுங்கடா.
என்ன டேடி
அவன் கூட விளையாடலன்னு எல்லாத்தையும் சொல்லிடுவான் சார். அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
எல்லாத்தையும் சொல்லிவிடணும்.
இல்லை, இவனாலே பிரச்சனை வந்துட்டே இருக்கும் எங்களுக்குள்ளார, வேற ஒன்றும் இல்லை.
மொத்தத்தில் உங்களுடைய மானத்தை வாங்குறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கான்.
அது ரெடியாக இருப்பான் சார் அவன், அது ரெடியாக இருப்பான் அவன்.
நீங்கள் டென்னிஸ் விளையாடலைன்னா அப்புறம் வந்து விளையாடுறேன்னு சொல்லி நைட் ஆகிடும், விளையாட வர மாட்டார்.
கேளு கேளு கேள் கேள்ற இது சொல்லுங்கடாவா.
எப்பவுமே லேப்டாப் தான். சொல்லுங்கடா. நான் எப்பவுமே இப்படி தான் கூப்பிடுறேன். எனக்கு பழங்காச்சு டாடா டாடான்னு.
சரிடா சொல்டா.
டாடா.
ஏ ஐயோ, நானும் சொல்லிவிட்டோம் உன் கூட சேர்ந்து. என்னடா ஏ இப்படி மாத்தி விட்டுடா என்னைய. ஆ சார் சொல்லுங்கண்ணே.
இல்லைங்க சார், நம்ம ஈவினிங் நான் கூட்டிகிட்டு போவேன், சைக்கிளில் ரவுண்ட்ஸ் கூப்பிட்டு போவேன்.
சொல்லுங்க.
அது போயிட்டு வந்தோடனே அடுத்தடுத்தது அவன் டார்கெட் பண்ணிடுவான் என்ன.
ம், அடுத்தடுத்த போன் உங்களுக்கு வந்துடும், இவனை விட்டுருவீங்க.
இல்லை.
வணக்கம். ஆமா, நீங்க யார் தம்பி?
நான் ஜோசியக்காரன். அதில் ஆய காமிச்சு தான் பண்ணும்.
வாயை பார்த்தா நாடி ஜோதிடம் கேள்விப்பட்டிருப்பீங்க, கை ஜோசியம் கேள்விப்பட்டிருப்பீங்க, கிளி ஜோசியம், எலி ஜோசியம், புலி ஜோசியம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. வாய் ஜோசியம் இங்கே தான். ஏன் வாய்? ஆ ஆ
உங்க பேர் அண்ணாச்சி தானே?
லேடி பாகர்.
அம்மா அண்ணாச்சி தானே உங்க பேரு தானே?
அம்மன் அண்ணாச்சி எல்லாம் கிடையாதும்மா, Imman annachi.
உங்களுக்கு பெரிய ஆப் ரெடி ஆயிட்டு இருக்கு. அது உங்களா தேடி வராது, நீங்களா தான் அதை தேடி போறீங்க. அப்புறம் சீரழிஞ்சு சின்ன பின்னமாயி அப்புறம் திரு திருன்னு முழிக்க போறீங்க.
இவர் இவர் நம்ம செப்பை பார்த்து சொல்லுங்க. ஆ கேட்டுக்க சார். ஆ ஆ ஆ இங்க இங்க இங்க. ஆ
மேலே ரப்ப நாலு பல் சொத்தையா இருக்கு, கீழே ரெண்டு பல் சொத்தையா இருக்கு. ஒரு பல்லு தானே கீழே சொத்தை இருக்கு.
இவன் சோசியக்காரன் பார்த்தா பல்லு டாக்டரா இருந்திருப்பான் போல் இருக்கு. ட்ரெஸ்ஸை மாத்தி போட்டு உட்காந்துட்டு வாயை பார்த்த உடனே சொல்றான், மேல ரெண்டு பல்லு சொத்தையா இருக்கு, கீழே ரெண்டு சொத்தையா இருக்கு. உன் பேர் என்ன சொன்ன?
சாய் ஜனனி.
சாய் ஜனனியா? ஜனனினா பொம்பளை பிள்ளைங்க தான் வைப்பாங்க.
நான் தான் பொம்பளை பொண்ணு.
ஓ, நீ பொண்ணு பொண்ணா இது? ஆடா பாவியா, பட்டக்கட்டெல்லாம் போட்டோன்னா பையன் நினைச்சிட்டாம்மா. ரைட்டு. ஜனனி, உங்க அப்பா பேர் என்னம்மா?
எங்க அப்பா பேரு ஆண்டனி.
மார்க் ஆண்டனி. உங்க அண்ணன் பேர் என்ன?
பிரேம் ராகவன்.
யாரு
அப்படியோ மூக்க சப்புவா, காலை சப்புவா, முதுவ சப்புவா.
யாரு மூக்க சப்புறான்?
என்ன மூக்க சப்புற என் அண்ணன்?
ஓ, ஒன்ன மூக்க சப்புறானா? ஏண்டா ஒரு ஜூஸ் வாங்கி சப்ப வேண்டியதுடா. எப்படி உனக்கு அண்ணன்?
நாங்க ரெண்டு பேரும் என் அம்மா வயிற்றுல தான் பொந்தோம். நான் பிரேம ஃபர்ஸ்ட் வெளியே எடுத்ததுக்கு அப்புறம் என்ன செகண்ட் எடுத்தாங்க.
அவன் அவனை எடுத்து எவ்வளவு நாள் கழிச்சு உன்னை எடுத்தாங்க?
பத்து நாள் கழிச்சு.
இப்போ உங்க அம்மா வாயை பார்த்து சொல்லு, அவங்களுக்கு லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜான்னு சொல்லு பார்ப்போம்.
மேல நாலு பல் சொத்தை, கீழே ரெண்டு பல் சொத்தை. டாக்டர் கிட்ட அது போய் பிடிக்கணும், அதான் அவங்களுக்கு கல்யாணம் நடக்கும்.
ஆ, பிரேம் ராகவ் வாயை கட்டுறா தம்பி. ஆ, நானே சொல்லிட்டா உனக்கு மேல நாற்பது பல்லு சொத்த, கீழே இருபது பல்லு சொத்த. ஏன் பல்லே விளக்க மாட்டானா?
ஆமா, என் அம்மா எங்க அம்மா பிரஷ் எடுத்து தான் பல்ல வளர்ப்பா. அதுலயே என் அம்மா தான் பல்ல வளர்ப்பாங்க.
உங்க வீட்டுக்கே ஒரே ஒரு பிரஷ் தான் இருக்கா? அப்புறம் பா பாத்ரூம் கழுவுறதுக்கு அதே தானா?
பிரஷ்ஷை வச்சு தான் தேய்ப்போம்.
அதே தாயா. ஈவினிங்னா பாத்ரூம்ல கிடக்கும், பகல்லன்னா வாக்கில் கிடக்கும். இவ்வளவுதான் வித்தியாசம். அப்படிதானம்மா? நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம். ம், உன் வாயை பார்த்து நான் ஜோசின்னு சொல்லட்டுமா? ஆ, உங்க அம்மாவை நீ வாடி போடின்னு தான் கூப்பிடுவேன். எப்படி?
வாடி போடியா, எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சீங்க?
ஆமா, எங்களுக்கும் வாய் ஜோசியம் தெரியும்ல. எங்க ஒரு வாட்டி கூப்பிடு பார்ப்போம்.
கஸ்தூரி வாடி போடி.
பொடி போ கதவுலே.
ஆ உங்க பேர் என்ன தம்பி?
சாய் ஆகும்.
சாய் ஆய்வு என்ன என்ன? சரி, இது என்ன கெட்டப்புமா? ஆட்டோக்காரரா?
போச்சு.
தம்பி, எந்த ஊர்ல நம்ம போலீஸ் விசில்லாம் வச்சுக்கிட்டு பேக்கெல்லாம் மாட்டிட்டு இருக்காரு. சரி, இது என்ன கெட்டப்னு கொஞ்சம் பார்த்து சொல்லு ஜனனி.
அண்டக்டர்.
அண்டேட்டரா?
பஸ்ல வேலை டிக்கெட் வாங்குவாங்களா அவங்க தான்.
ஏ அவனே குழப்பத்துல போலீஸ் சொல்லிட்டு இருக்க. அப்படியே அவர் குமரி முத்து மாதிரியே சிரிக்கா பாருங்க. சரிம்மா, உங்க அப்பா எங்க இருக்காங்க? ஓ, இதான் உங்க அப்பாவா? அவர் ஒரு வாட்டி சிரிக்க சொல்ல உன்னைய மாதிரியே.
சிக்கிங்ப்பா.
செக்கிங் பாவா? டேய், இன்னும் டிக்கெட்டே வாங்கடா, செக்கிங்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். சரி தம்பி, கண்டக்டர் மாதிரி எனக்கு எனக்கு ஒரு டிக்கெட் கிடைக்குமா? ஆ கொடுங்களேன், ஒரு டிக்கெட் கொடுங்க.
டிக்கெட் கேட்கா இங்கே பிடிச்சிக்கோங்க.
ஆ தம்பி, ஒரு ஒரு டிக்கெட் பரலோகத்துக்கு கொடுங்க தம்பி. ஏ என் நம்மள பிச்சைக்காரன் நினைச்சிட்டானா? டேய், இல்லை நான் பரலோகத்துக்கு டிக்கெட் கேட்டோம்ல, அதான் நெத்தியில ஒட்டிட்டு கிளம்புறான்ட்டான் போல. டேய் தம்பி, டாட்டா பை பை.
பை.
இவன் டிக்கெட்டு நினைச்சு பணத்தையா தந்துக்கிட்டு இருக்கான். குர்ரா குர்ரா இருக்கு. ஏய் குர்ரா, ஏ இன்னொரு இன்னும் ரெண்டு டிக்கெட். டேய், இவன் இவன் கண்டக்டர் டிரைவரா? டிக்கெட் கொடுக்க முடியாத பஸ்ஸை ஸ்டார்ட் பண்ணிட்டான் பாருங்க. பெட்ரோல் டீசல் எல்லாம் விலை கூடி போச்சுடா, வண்டியை கொஞ்சம் ஆஃப் பண்ணி வைடா. வணக்கம். ஓ, நீங்க கப்பல் கேப்டனா?
இல்ல, கேட்டேன்.
சரி கேப்டன், உங்க பேர் என்ன?
ஆலிஸ்.
ஆர்லிக்ஸா?
உனக்கு காதை உங்களுக்கு அந்த ஆலிஸ்.
கொஞ்சம் மொழிபெயர்த்து சொல்லுங்களேன்.
உன் பேர் என்ன? ஆலிஸ். ஆலிஸா. வண்டி.
தம்பி, நீங்க குடும்பத்தோட எதுல வந்தீங்க?
ஐயா காலுன்னு சொல்லுவாள், அது மாதிரி வண்டி.
காருன்னு சொல்லுவோம்ல ஐயா, அந்த மாதிரி வண்டின்னு ஒண்ணு இருக்கு.
ஆமா, வண்டி ஒரு இங்கிலீஷ் தான் காலு காலுன்னு சொல்லுவாங்க.
வண்டியோடைய இங்கிலீஷ் ஐயா காருன்னு சொல்லுவோம். அதான் உங்களுக்கு இங்கிலீஷ்ல ஏதாவது டவுட் இருந்தா தம்பி கிட்ட கேளுங்க. ஆ தம்பி, சைக்கிளுக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்க?
ஷக்குல் ஷக்குல்.
சக்குல். சைக்கிள் அப்படின்னு தமிழ்ல சொல்றது சர்க்கிள் அப்படின்னா, ஆமா, சிப்புக்கு இங்கிலீஷ்ல என்னடா சொல்லணும்?
ஆ
சிப்பு சிப்பு.
ஏன்னா ஆகி இருந்துடாத. ஓகே, கை தட்டிடலாமா தம்பிக்கு? அருமை அருமை அருமை. சரி, பெற்றோர்கள்லாம் வந்து குழந்தைகள் மேல ஒரு சின்ன சின்ன கம்ப்ளைண்டோட வந்திருக்காங்க. அது என்ன கம்ப்ளைண்ட்? உண்மையிலே இவங்க மேல தான் கம்ப்ளைண்டா இல்லை அந்த கம்ப்ளைண்ட் அவங்க மேல தான் இருக்கா அப்படிங்கிறத தீர விசாரிச்சு ஒரு நல்ல முடிவை எடுப்போம். வாங்க. ஏ அப்படியே கேட்டு நம்மகிட்ட தான் அடுத்தாப்புல வருவான்னு சொல்லி தலையை மூடிட்டான் பாருங்க. டேய், உன் மேல ஏதோ ஒரு கம்ப்ளைண்டோட வந்திருக்காங்களே, என்னன்னு கேட்பமா?
சொல்லு சொல்லு பாத்துக்கிறேன்.
சொல்லு சொல்லு பார்த்துக்கலாம். ம் சொல்லுமா.
சார், எங்க கடைக்கு போனாலும் வந்து அவன் கேட்டதை நாங்க வாங்கி தரலன்னா என்கிட்ட வந்து இந்த டேடி வேண்டாமா, நம்ம வேற கடையில ஒரு நல்ல டேடியா வாங்கிக்கலாம், எந்த கடைன்னு சொன்னா நான் போய் வாங்கிப்பேன்.
என்னடா இங்க பாரு, ஏன் என்ன காரணம், எதுக்காக பிடிக்கல?
எனக்கு டாடி பிடிக்கல. டாடி எப்பவுமே கோச்சுக்கிட்டே போறாரு, விளையாட மாட்டேங்கிறாரு.
ஆ சரி, அதனால பேசாம டேடியை மாத்திடலான்னு பாக்கியா?
ம்
கேப்டன் ஃபேமிலி கை தூக்குங்க. இவனை உங்க வீட்டுக்கு கூட்டு போறல
வரேன்.
தம்பி, நீங்க அங்க போறதா இருந்தா ஒரு சின்ன ஆபரேஷன் மட்டும் பண்ணணும்.
கூட வந்தேன்னா க கத்னா பண்ணுவோம்.
கத்துனா
கட் பண்ணுவாங்கன்னு அர்த்தம்.
அடுத்த ஃபேமிலிக்கு போயிடுவேன்.
அடுத்த பண்ணி போயிடுவோம்.
என்னடா டூருக்கு போற மாதிரியே சொல்லிட்டு இருக்க? அப்படியே டக்குன்னு நாங்க தாவி என்ன பண்ண போறோம், பால்கார் ஃபேமிலிக்குள்ள போக போறோம். அங்க கொடுங்க மைக்க. தம்பி, அவங்க டீச்சரு துணியை வச்சு பின்னாடி பட்டக்ஸ்லேயே அடிப்பாங்க.
ஐயோ வேணாம்,
வேண்டாம்ல? அப்ப அங்க இருந்து நாங்க ஷிஃப்ட் ஆகிறோம். மேல போங்க, மேல போங்க. பிரேம்கிட்ட கொடுங்க. பிரேம்,
அங்க வேணாம், எனக்கு அந்த ஃபேமிலி வேணாம்.
தயவு செய்து இந்த மூக்கச்சப்புற ஃபேமிலி மட்டும் எனக்கு வேண்டாம்யா. மத்த எந்த எந்த ஃபேமிலியை சொன்னாலும் சரின்னாடா, உங்க ஃபேமிலி நான் மட்டும் கையெடுத்து கும்பிடுறா. என்ன
ஐயோ பரவாயில்ல, எந்த ஃபேமிலியும் வேணாம், நான் எங்க அம்மா ஃபேமிலிக்கே போயிடுறேன்.
அவ்வளோதான்யா. என்னம்மா கடைசியில் சுத்தி உங்க வீட்டுக்கே வர்றேன்ட்டான்.
ஒரு நல்ல ஆஃபர் கொடுத்தீங்க, சரி போயிடுச்சுன்னு நினைச்சோம், திருப்பி எங்ககிட்டயே ஒட்டிக்கிட்டு
ஆ சரி, இந்த பையன் வேண்டாமா உங்களுக்கு? சரி இவனை விட்டுருங்க. இந்த நாலு பேர்ல யார் உங்களுக்கு வேணும்னு சொல்லுங்க, நான் உங்க பெற்றோர்கிட்ட பேசி ஏதாவது ஷிஃப்ட் பண்ண முடியுமான்னு பாக்க.
நான் கண்டக்டர் தூக்கிட்டு போயிடுறேன்.
கண்டக்டர் தூக்கிறோமா? டேய், உனக்கு தான்டா மார்க்கெட்ல வேல்யூ அதிகமா இருக்கு. என்னாச்சு?
விளையாட்டு தான் பண்ணாதீங்க, நிஜமாவே அங்க இருக்கட்டும்.
ஏய் பாரு, அவனை கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டாங்கடா.
பரவாயில்ல, எனக்கு என்ன வந்துடு கொஞ்சம் தான்.
சரி, உங்க அப்பா கூட விளையாட மாட்டேங்கிறாரு, ஓகே.
ம்
ஆமா, உங்க அம்மாவை எதுக்கு வேண்டான்ற? உங்க அம்மா தான் உன்கிட்ட நல்லா விளையாடுறாங்களே.
ஓகே, அப்பாவை மாத்திரலாம்.
அப்பா மட்டும் மாத்திடலாமா?
அம்மாவை இப்படி இருக்கட்டும்.
உனக்கு எந்த மாதிரி அப்பா வேணும்னு கேட்குறேன், அதை சொல்லு எனக்கு.
நல்ல வர நடக்கிற மாதிரி ஏதாவது அப்பாவை தேடுங்க.
நல்ல ஒரு அப்பா வேணுமா?
ஆமாம்,
நான் இப்போ ஒரு ஒரு ஆளை வர சொல்றேன், அவரை மாதிரி ஒரு அப்பா இருந்தா உனக்கு ஓகேவான்னு பாக்கியா? இவரை பார், இவர் அழகை பார், இவர் நடையை பார், உடையை பார், இவர் பல்ல மட்டும் பாத்துறாத.
அடிப்பாருன்னு நினைக்கிறேன். ஆனால் பரவாயில்ல, இவர் வேணாம்,
இவர் வேண்டாமா?
வேற ஏதாவது அப்பாவை கூட்டிட்டு வாங்கோல்.
வேற தம்பி இங்க பாருங்க, இவர் ஓகேவா?
ஆ, இவர் ஒல்லியா இருக்காரு, எனக்கு ஒல்லியா இருக்கிற அப்பதான் வேணாம்.
தம்பி one two three four five six, ஆறு அப்பாக்கள் இப்போ இங்க வந்திருக்காங்க.
இங்கே யாருமே குண்டாவே இல்லை. அண்ணா யாருமே வேணாம், எல்லாரும் போங்க.
All contestant rejected. இப்போ வராரு பாரு, ஊர் உலகம் ஃபுல்லா எங்க தேடினாலும் இதே மாதிரி ஒரு அப்பா உனக்கு கிடைக்க வாய்ப்பே கிடையாது.
ஐயோ வேணாம், யாருமே வேணாம், கெஞ்சி கேட்டுக்கிறேன். எனக்கு அந்த அப்பாவே ஓகே சொல்லிட்டேன்.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
இவரை தாத்தா வேணுமே ஏத்துக்கலாமே தவிர அப்பாவெல்லாம் ஏத்துக்க முடியாதியா? போங்க போங்க, ரிஜெக்டட். ஓகே, ஒரு வழியா நம்ம சாத்விக்க சமாதானப்படுத்தி இதே பழைய அப்பா அம்மாவே எனக்கு போதுமியா, பேசாம என் வீட்டிலே இருந்துக்கிறேன்னு முடிவு பண்ணிட்டான். தம்பி ஒரு கை தட்டிருக்க எல்லாரும். அடுத்தது யார் அப்படின்னா நம்ம வாய் ஜோசியர். ஆமா, அவங்க மேல ஏதோ அவங்க குடும்பத்தோட சேர்ந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொண்டு வந்திருக்காங்களாம்.
பாத்ரூம்ல போயிட்டு பேஸ்ட்டு, ஃபேஸ் வாஷு, ஷாம்பு எல்லாத்தையும் பிதுக்கி டாய்லெட்ல போட்டு வந்துடுறது.
அந்த சண்டாளா நினைச்ச மாதிரியே ஸ்டேரிங்க திருப்பி விட்டானே, நான் என்ன பண்ணுவேன்?
இல்லை, எனக்கு தெரியாம தான் கேட்குறேன், உங்க வீட்டு டாய்லெட்டுக்குள்ள போய் எதுக்கு இந்த ஷாம்பு கிம்பெல்லாம் ஊற்றி விடுற?
ஏன்னா வாசனை கப் அடிக்குது, அதனால தான் ஊற்றி வைக்கிறேன்.
அதுக்கு பினாயில்னு ஒன்று இருக்குமா? அந்த
அது ஊற்றுனா நாத்தம் அடிக்கும் சார், அதனால தான் எல்லாத்தையும் ஊற்றுறேன் சார்.
அதுவும் பினாயில ஊற்றி பார்த்துருக்காப்புல, பேஸ்ட்டை பிதுக்கி பார்த்துருக்காப்புல, ஷாம்பை ஊற்றி பார்த்துருக்காப்புல, அதையெல்லாம் தாண்டி சை நாலு தெரு வரைக்கும் நாரிச்சுன்னு அப்புறம் அந்த பாப்பா என்னதான் பண்ணும்? ஒன்று டாய்லெட்டை மாத்துங்க, இல்லை டாய்லெட்டுக்குள்ள போற ஆளை மாத்துங்க.
போடுறது போடுறா, என்கிட்ட சண்டை போடுறா அண்ணாச்சி,
ஆனா அம்மாவை அடிக்காம இருக்க சொல்லுங்க. என் அம்மா எப்ப என் அம்மா தான் அடிக்கிறாங்க என்னை
அது என்னங்க நீங்க? இருமா
என்கிட்ட சண்டை போடுறா.
எப்ப எப்ப பார்த்தாலும்.
இருமா இருமா,
நீ சண்டை போடாத என்னோட.
ஒன்னும் கேளுங்க, ஒன்னும் நிறைய கம்பல் இருக்கு, கேளுங்க.
என்ன கம்ப்ளைண்ட்?
நிறைய இருக்கா?
நீ தான் என்னை பத்தி கம்ப்ளைண்ட் சொல்லிட்டு இருக்காங்க, நானா உன்னை பத்தி கம்ப்ளைண்ட் சொல்றேன்?
ஆஹா
என்ன அடிக்கிறாங்க எப்ப பார்த்தாலும், சூடு வைக்கிறாங்க. என்னைய தான் வீட்டு விட்டு வெளியே போன்னு சொன்னாங்க அம்மா. நான் புது வீட்டு மாத்தோடனே வேலை செஞ்சு அதுக்கு ஒரு thanks thanks கூட சொல்ல.
எல்லா வேலையும் செஞ்சுட்டு கடைசியா ஒரு வேலை செஞ்சா அது என்ன வேலைன்னு கேளுங்க அவளை.
என்ன வேலைம்மா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
புது வீடு புதுசா பெயிண்ட்லாம் அடிச்சு வச்சிருக்காங்க அண்ணாச்சி.
ஆ,
இந்த அம்மா கை ஃபுல்லா மருதாணியை போட்டு செவுத்துல அப்பிட்டா அந்த இடத்த விட்டு நவராம அப்படியே நிக்கிறேன் அண்ணாச்சி.
கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே ஆரம்பிச்சிட்டீங்களா?
இவன் மேல கம்ப்ளைண்ட் இருந்தா மட்டும் அந்த பக்கம் திருப்பிக்கிறாப்ல.
பாத்துக்கங்க
என்ன
உங்ககிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கோம். பின்னாடி திருப்பி டிக்கியே காமிச்சிங்கன்னா அதுக்கிட்டே போய் பேச முடியும்? நான் இன்னொரு வாட்டி திரும்பட்டும், நான் அந்த பக்கமா போயிடுறேன்.
போடி.
பாருங்க அண்ணாச்சி, உங்க முன்னாடியே என்ன போடின்னு சொல்றேன்.
ஏ
என் அம்மா எக்ஸசைஸ் பண்ணிட்டு நைட்டி மட்டும் தான் மாட்டாங்க, குளிக்கவே குளிக்கவே மாட்டாங்க.
ம் ம் சை.
சாய் இப்படிலாம் பேசக்கூடாது, போய் சொல்ற நீ.
ஏமா டாய்லெட்டையும் கழுவுறது கிடையாது, குளிக்கிறதும் கிடையாது.
போய் சொல்ல
வந்துட்டு வந்த அன்னைக்கே கம்பளை கோல்டு கம்பளை தொலைச்சிட்டா.
நான் மொட்டை மால விளையாடிட்டு இருந்தேன், திரும்ப நீ லூசா இருந்திருக்கும், கண்டி விழுந்திருக்கும், தொலைஞ்சிருச்சு.
முடியும் இருக்கும் அண்ணாச்சி.
எவ்வளவு மாறு தங்கம்?
இப்ப நாலாயிரம் அஞ்சாயிரம் போதே ஒரு கிராம்.
ஒரு கிராமா?
ஆமா அண்ணாச்சி.
கவரிங், அந்த கம்மல் கவரிங்
இல்ல அண்ணாச்சி, கோல்டு அண்ணாச்சி, பொய் சொல்றேன் அண்ணாச்சி.
கவரிங் கவரிங். அம்மா போய் சொல்றாங்க, அதுக்கு வேற கவரிங்.
சரி, இப்போ உங்க அம்மா போட்டிருக்காங்களா செயின் கம்மல் இதெல்லாம் வந்து தங்கமா?
அவ சொல்
அதுவும் கவரிங்க தம்பி பாப்பா?
கவரிங் தான்
எல்லாமே கவரிங் தாயா.
எல்லாமே, கவரிங் குடும்பமா இருக்கும் போல இருக்கு.
ஆமா, கவரிமான் பரம்பரைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்களா? இது கவரிங் குடும்பம்.
சாய்
என்ன?
புளியார் சதி வந்ததுக்கு அப்புறம் என்கிட்ட அம்மா சொன்னாங்க, தண்ணியும் ஊற வச்சுட்டேன், அப்புறம் சாப்பாடு வெடிக்கிற குண்டால தண்ணியும் புடிச்சிட்டேன், எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு thanks ஒரு thanks கூட சொல்ல.
நீங்க ஒரு thanks சொன்னா தான் என்ன?
நான் thanks சொல்ல மாட்டேன் அண்ணாச்சி, உம்மா கொடுப்பேன், முத்தம் கொடுப்பேன்.
உனக்கு உம்மா வேணுமா thanks வேணுமா?
Thanks.
ஆ
hello, உங்க உம்மா உம்மாவில தூக்கி தூரப்படுமா? ஒரே ஒரே வாட்டி thanks சொல்லுங்க.
வீடு காலி பண்ணதுக்கு ரொம்ப thanks.
எல்லாத்துக்கும் மேல உங்க மானத்தை வாங்கினதுக்கு ஒரு thanks சொல்லுங்க. ஒருத்தர் ஒண்ணு பேசியிருக்காரு, அது பாக்கியா? ஆமா.
ஹாய் சாய்மா, என்ன பண்ணுறீங்க? என் செல்லக்குட்டி என்ன பண்ணுறாங்க? சாய்மா, டேடி உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேம்மா. ரெண்டு வருஷமாச்சு நான் உன்னை பார்த்து. நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக நான் வந்துடுவேன். நானும் வரணும்னு தான் நினைக்கிறேன். என்னால் வர முடியலை இந்த கொரோனா சுச்சுவேஷனால். சாய்க்கு என்னென்ன வேணுமோ டேடி எல்லாம் வாங்கி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் இயர் நான் வந்துட்டு நாங்கள்லாம் ஹாப்பியாக இருப்போம். அது வரைக்கும் சாய் மம்மி பேட்டை கேட்டுக்கிட்டு ஒழுங்காக இருக்கணும், நல்லா படிக்கணும், சமத்து பொண்ணாக இருக்கணும். சாய் என்னோட ரெண்டு வருஷமாக துபாயில் இருந்த அந்த துபாயில் இருந்ததெல்லாம் ரொம்ப ஸ்வீட் மெமரிஸாக இருக்குது எனக்கு. அதே மாதிரி வந்துட்டு நாங்கள் இன்னொரு தடவை துபாய் எல்லோரும் வருவோம், வந்து எல்லாம் ஹாப்பியாக இருப்போம். All the very best Sai. I love you.
என் டாடி அது எப்படி?
எப்படியா எப்படியா? இப்படித்தான் நாங்க வீடியோல பேசும்போது உங்க அம்மா அப்படியே லைட்டா அப்படியே அப்படியே கண்ணெல்லாம் கலங்கி கண்ணீர்லாம் வந்துருச்சு. எதுக்குமா?
உங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆச்சு.
உங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சா? சரி, அவங்களுக்கு கல்யாணம் ஆச்சு, அவங்க அழுதாங்க. உனக்கு ஏன் கண்ணு கலங்கிச்சு?
ஏன்னா நான் டாடியை ரொம்ப மிஸ் பண்றேன்.
இவங்க ரெண்டு பேர் பாசத்தை பார்த்து எனக்கு கண்ணு கலங்கு. அன்னைக்கு உங்க அப்பா உன்னை விட்டுட்டு உங்க துபாய்க்கு கிளம்பி போனாங்கல்ல, அப்ப நீ என்னம்மா ஃபீல் பண்ண?
ம் ஏன் தான் அப்படி நம்மளை விட்டுட்டு போறாரோன்னு அப்படி ஃபீல் பண்ணேன்.
உங்க அம்மாட்ட கேளு, ஏம்மா அழுதீங்கன்னு கேளு.
ஏன் அழுதீங்க?
டேடியை மிஸ் பண்றோம்ல, அதனால.
அதனால
இங்கெல்லாம் அழுவக்கூடாதுமா.
இங்க அழக்கூட
நீ நிறைய நாள் டேடி கேட்டு என்கிட்ட அழுவுறியே, நான் என்ன பண்றது?
ஐயோ, அது வீடு இல்ல, ஷூட்டிங் எடுத்துட்டு இருக்காங்கம்மா.
ஆ.
இப்படி எல்லாம் அழாதீங்க. என் என்னோட அவார்டு தாடி போகுது.
அங்க பாரு, உங்க அம்மா அழுவுறத அவன் ஷூட்டிங் எடுத்துட்டு இருக்கான் பாரு, கேப்டன்.
கேப்டன் முருகர்
சரி கேப்டன் வாங்க, உங்க மேல ஏதோ கம்ப்ளைண்ட் இருக்கா, என்னன்னு கேப்பமா?
அவனுக்கு உலகத்துல ரொம்ப கஷ்டமான வேலை என்னன்னு கேளுங்க.
உலகத்துல உனக்கு ரொம்ப கஷ்டமான வேலை என்ன தம்பி?
பிளஸ் பண்ண வேலை.
ஐயே சை. ஜோசியம், உங்க வீட்டு பிரஷ் இருந்தா கொஞ்சம் கூட. இப்போ டெய்லி காலையில் ஒழுங்கா பாத்ரூமாவது போறீங்களா? அதுவும் சோம்பேறித்தனப்பட்டு பெட்ல இருந்துடுறீங்களா? ஆ, உலகத்துல ஒன்னா நம்பர் சோம்பேறியா இருப்பான் போல் இருக்க. பேசுற கூட யோசிக்க, எதுக்கு போட்டு இவங்கிட்ட வேஸ்டா பேசிக்கிட்டு.